ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பீப் பிரியாணி ஒன்று செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெட்டி வச்சிருக்க பீஃபை இதில் சேர்த்துப்போம். நான் அரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்படி இருக்கட்டு. இது இப்போ ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு, அரை மணி நேரம் ஊறிட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கோல்டு வின்னர் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் சூடாகிட்டு இப்போ நான் கொஞ்சமாக ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கல்பாசி அதையும் இதில் சேர்த்துருவோம். 3 கிராம்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பட்டை அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அன்னாச்சி பூ அதையும் இதில் சேர்த்துருவோம். 2 ஏலக்காய் அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ 2 வெங்காயத்தை இப்படி நீளமாக பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாவை இப்படி கீறி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக ரம்பாயில சேர்த்துப்போம். இப்போ ரம்பாலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் 2 தக்காளியை இப்படி பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இன்றைக்கி எனக்கு கல்யாண நாள், அதனால் என் ஒய்ஃப் பிரியாணி ஆசையாக கேட்டதுனால செஞ்சிட்ருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் கொஞ்சமாக புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே பீஃபில் வந்து வத்தல் தூள்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்தே போட்டுக்கிடுங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். இதில் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு விசில் போடாமல் மூடி மட்டும் வச்சிடலாம். இப்படி வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் 5 நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம்.
பாருங்கள், கறியிலேருந்து நல்லா தண்ணி ஊறி வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி செய்கிறதுனால கறி நல்லா சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக உள்ளே வர நல்லா உப்பு உரப்புலாம் பிடிச்சிருக்கும். நான் கறியை ஊற வைக்கும் போதே உப்புலாம் போட்டிருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா உப்பு எதுவும் போடலை. நம்ம தண்ணிலாம் ஊற்றிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். நான் இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு ஃபுல்லாக பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதே உலக்கு அளவுக்கு 3 உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 3 உலக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இந்த உலக்குக்கு தான் ஒரு உலக்கு ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். இதே உலக்குக்கு 3 உலக்கு தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நீங்கள் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் கரிப்பாக போட்டுக்கிடுங்க. அப்போ தான் நம்ம ரைஸ்லாம் சேர்க்கும் போது கரெக்டாக வரும். இப்போ கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துப்போம். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 7 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 7 விசில் வந்துட்டு இப்போ எடுத்துருவோம். பீஃப் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க அந்த ஒரு உலக்கு அரிசியை இதில் சேர்த்துருவோம். பாஸ்மதி அரிசி. அந்த அரிசியை நல்லா கழுவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் ஒரு ட்ரிப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். ஒரு பாதி லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுருவோம். நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கறதுனால அரிசி நல்லா உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ அது கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு ட்ரிப் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சாஃப்டாக மெதுவாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 2 விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்துட்டு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பாருங்கள், அடி பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நீங்கள் இதே அளவில் நான் சொன்ன அதே அளவில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். சுட சுட எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி என் கல்யாண நாளைக்கு பீப் பிரியாணி, தக்காளி ஜாம், ரைத்தாலாம் வச்சு சாப்பிட போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.